செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியான வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற Srinivasan Panchangam டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த வாரத்தை விரதாத முக்கிய விசேஷங்களை பற்றி பார்ப்போம். அதாவது பஞ்சாங்கத்தில் என்னென்ன விசேஷம் இந்த வாரம் இருக்குன்னு தெரிஞ்சால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள், பூஜைகள், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் வெற்றி ஏற்படுத்தும் அப்படின்னு இருக்குது. அதாவது அன்னன்னைக்கு பஞ்சாங்கம் தெரிஞ்சுக்கிட்டு அன்னன்னைக்கு பண்ணுறது. நிறைய பேருக்கு பஞ்சாங்கம் படிக்க தெரியாது, அதுக்காக நான் அதை சொல்கிறேன். இன்றைக்கி விஸ்வாச வருஷம் ஆடி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி ஆகஸ்ட் பத்து பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி பிரதமை திதி. இன்றைக்கி பிரதமை திதி பகல் பன்னிரெண்டு மணி பத்து நிமிஷம் வரையில இருக்குது. இந்த பிரதமை அப்படிங்கிறப்போ பாட்டியம்ங்கிறது பௌர்ணமி பாட்டியம். பௌர்ணமி பாட்டியம் தோஷம் கிடையாது. ஏன்னா நேத்திரம் ஜீவன் ரெண்டுமே முழுசுமாக இருக்கும். அமாவாசை பாட்டியம் தான் நேத்திரம் ஜீவன் இருக்காது. இன்றைக்கி வந்து நேத்திரம் ஜீவன் இருக்கிறனால இன்றைக்கி இந்த பிரதமை பாட்டியம் பெரிய தோஷம் பண்ணாது. இன்றைக்கி அவிட்டம் நட்சத்திரம் பகல் ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை அவிட்டம் நட்சத்திரம், அதன் பிறகு சதய நட்சத்திரம். சோபன நாம யுகம், கௌளவ கரணம், நேத்திரம் ரெண்டு ஜீவன் ஒன்று அப்படிங்கிற அளவில் இருக்குது. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை அவிட்டம் சேர்ந்த மரண யோகம், ஞாயிற்றுக்கிழமை சதயம் சேர்ந்த சித்தியோகம். ஆகவே இன்றைக்கி வந்து பகல் ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரையில மரண யோகம், அதன் பிறகு சித்தியோகம். ஆகையினால இன்றைக்கி எல்லா நல்ல காரியங்களும் பகல் ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதில் செய்யக்கூடிய எல்லா நல்ல காரியங்களும் நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்னு இருக்குது. இன்றைக்கி பஞ்சாங்கத்தில் இஷ்டி அப்படின்னு போட்டிருக்கோம். இஷ்டி என்றால் புனிதமான நெருப்பு அப்படின்னு பேர். இஷ்டம்னா நமக்கு இஷ்டமான தெய்வங்களுக்கு தீபம் ஏற்றுவதற்கு ஏற்ற தினம் என்று பேர். பொதுவாக இஷ்டி யாகம் அப்படின்னு ஒரு யாகம் இருக்குது. அதாவது புத்திர காமே இஷ்டி யாகம்னு சொல்கிறாங்க. புத்திர காம இஷ்டி யாகம். இந்த மாதிரி வந்து இஷ்டி யாகங்கள் செய்கிறதுக்கு இன்றைக்கி ஏற்ற தினம். அதாவது நாம் வந்து ஒரு பிரியத்தைக்காக நம்ம ஒன்றை வேண்டி இஷ்டப்பட்டு செய்யக்கூடிய யாகங்கள் செய்கிறதுக்கும் ஏற்ற தினமும் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி பஞ்சாங்கத்தில் சிரவண புகழம் என்று போடப்பட்டிருக்கும். சிராவணம் அப்படிங்கிறது இந்த மாதத்தோட பேர். அதாவது தெலுங்கு மாதத்துக்கு இந்த மாதத்துக்கு பேர் சிராவண மாதம். இந்த சிராவண மாதத்தில் பகலபட்சம் அப்படிங்கிற தேய்பிறை இன்றைக்கி முதற்கொண்டு ஆரம்பிக்குது. இன்றைக்கி வந்து அசூன்ய சயன விரதம்னு போடப்பட்டிருக்கும். அசூன்ய சயன விரதம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இன்றைக்கி சாயங்கால நேரத்தில் பெருமாளுக்கோ அல்லது கிருஷ்ணருக்கோ ஊஞ்சல் உற்சவம் நடத்துறது ரொம்ப நல்லது. அல்லது வீட்டிலே ஒரு சின்ன ஊஞ்சல் கட்டி அதில் கிருஷ்ணருடைய சிறிய பொம்மையை வச்சு அதுக்கு வந்து நீங்கள் புஷ்பத்தை வச்சு அதை நீங்கள் தாளாட்டி அதுக்கப்புறம் நைவேத்தியம் பண்ணி அது நாலு பேருக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அதனால் வந்து நமக்கு சயன தோஷங்கள், அதாவது நிறைய பேருக்கு நேரத்தில் தூக்கம் வராது.
சிலருக்கு இப்போ ஜாதகத்திலே சயன தோஷம்னு இருக்கும், அதாவது வந்து தாம்பத்தியத்தில் தோஷம்னு இருக்கும். அவங்கெல்லாம் இன்றைக்கி சாயங்கால நேரத்தில் வந்து கிருஷ்ணர் வழிபாடு செய்கிறதுக்கு ஏற்ற தினமாக இருக்குது. இன்றைக்கி சாயங்கால நேரத்தில் அந்த ச அசுனிய சயன விரதம் அப்படின்னு போட்டனால இன்றைக்கி வந்து சாயங்கால நேரத்தில் வந்து சந்தான கோபால பூஜைகள் பண்ணுறதுக்கும் படுக்கை தானம் பண்ணுறதுக்கும் ஏற்ற தினமாக இருக்குது. படுக்கை தானம் பண்ணாலும் சயன தோஷங்கள் விலகும் அப்படிங்கிறது ஒரு தாத்பரியம். பஞ்சாங்கத்தில் காயத்ரி ஜபம்னு போட்டிருக்கும். இன்றைக்கி காயத்ரி ஜபம் பண்ணால் நூறு மடங்கு அதிகமான நல்ல பலன். வேறு நாளில் காயத்ரி ஜபம் பண்ணுறப்போ நீங்கள் எந்த எண்ணிக்கையில் காயத்ரி ஜபம் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு எண்ணிக்கையில் உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி காயத்ரி ஜபம் பண்ணால், அதாவது நேற்று வந்து உபாகர்மா முடிஞ்சு, அதாவது வந்து எஜுர் உபாகர்மா பூணூல் போட்டுக்கிட்டோம், புது பூணூல் நேற்று போட்டாச்சு. இன்றைக்கி வந்து காயத்ரி ஜபம் பண்ணால் ஒன்றுக்கு நூறு மடங்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி காயத்ரி ஜபம் நீங்கள் வந்து சும்மா ஒரு ஆயிரத்தெட்டு முறை நீங்கள் பண்ணி பாருங்கள். நீங்கள் திலஹோமம் பண்ணால் அந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். முன்னோர்களுக்கு பிரீதி ஏற்படும். தோஷங்கள் உங்கள் ஜாதகத்தில் எந்த தோஷம் தான் அந்த தோஷங்கள்லாம் விலகி நன்மை ஏற்படுத்தும். காயத்ரி ஜபம் பண்ணுறதுக்கு ரொம்ப உத்தமமான தினமாக இன்றைக்கி இருக்குது. அனைவருமே இன்றைக்கி காயத்ரி ஜபம் பண்ணலாம். இந்த காயத்ரி ஜபத்துக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம்னு கிடையாது. காலையில் ஏந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு காயத்ரி ஜபம் பண்ணலாம். அந்த காயத்ரி ஜபத்தை வந்து குறைந்தபட்சம் நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு முறை பண்ணுறது இன்றைக்கி ரொம்ப உத்தமமானது. ஆயிரத்தி எட்டு முறை இன்றைக்கி காயத்ரி ஜபம் பண்ணால் ஒரு லட்சம் மாட்டு காயத்ரி ஜபம் பண்ணால் அந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். லட்சார்ச்சனை மாதிரி லட்ச ஜபம் அப்படிங்கிறது இருக்குது. லட்சம் முறை ஜபம் பண்ணால் என்ன பலனோ அந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனால் வந்து நமக்கு பாவங்கள்லாம் நசியும். காயத்ரி ஜபம் பண்ணுறதே பாவங்கள் போகிறதுக்காக தான். நாம் வந்து அடையிற துன்பங்களுக்கெல்லாம் காரணமே இந்த பாவங்கள் தான். நாம் தெரிஞ்சும் தெரியாமல் தெரியாமல் செய்கிற பாவங்கள் தான். இந்த பாவங்களோட தோஷங்கள் போகிறதுக்காக இன்றைக்கி காயத்ரி ஜபம் அவசியம் அனைவருமே பண்ணணும். அதுவும் அந்த சிலர் வந்து தீட்சை வாங்கியிருப்பாங்க, அவங்க கண்டிப்பாக காயத்ரி ஜபம் பண்ணியே ஆகணும். அடுத்து நாளைக்கு திங்கக்கிழமை. நாளைக்கு திங்கக்கிழமை விஸ்வாச வருஷம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் பதினொன்று பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கக்கிழமை. திங்கக்கிழமை அன்னைக்கு துதியை திதி பகல் பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை துதியை திதி, அதன் பிறகு திருத்தியை திதி. திங்கக்கிழமை சதயம் நட்சத்திரம் பகல் ஒரு மணி வரை சதயம் நட்சத்திரம், அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். அதிகண்ட நாம் யுகம் கரசை காண நேத்தன் ரெண்டு ஜீவன் ஒன்று அப்படிங்கிற லெவலில் இருக்குது. சதயம் நட்சத்திரம் திங்கக்கிழமையும் சேரும்போது சித்தியோகம், திங்கக்கிழமையும் பூரட்டாதியும் சேரும்போது மரணயோகம். ஆகவே இன்னைக்கு நாளைக்கு திங்கக்கிழமைன்னு பகல் ஒரு மணி வரையில் சித்தியோகம், அதன் பிறகு மரணயோகம். ஆகவே நாளைக்கு வந்து ஒரு மணி வரையில் நல்ல காரியங்கள் பண்ணலாம். ஒரு சுபநாள், நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு ஏற்ற நாள். அதாவது இப்போ ஆடி மாதம் பதினெட்டு முடிஞ்சிருச்சு, ஆடி அமாவாசையும் முடிஞ்சிருச்சு, சிராவண மாதம் அப்படிங்கிற தெலுங்கு மாதம் நடந்துகிட்ருக்கு. அதனால் வந்து அந்த ஆடி மாதம் தோஷம் இப்போல்லாம் கிடையாது. அதனால் வந்து நல்ல காரியங்கள் அவசியமாக நல்ல காரியங்கள், குழந்தைங்களுக்கு நாமகரணம் பண்ணுறது, அதாவது பேர் சூட்டு விழா நடத்துறது, அதுக்கப்புறம் வளகாப்பு, சீமந்தம் பண்ணுறது, அதாவது மாத ரீதியாக செய்யக்கூடிய எல்லா நல்ல காரியங்களும் நாளைக்கு செய்யலாம். நாளைக்கு பெண் பார்க்குறது, வரன் பார்க்குறது, ஜாதக பரிவர்த்தனை பண்ணுறது, ஜாதகம் பார்க்குறது, அனைத்து காரியங்களுக்கும் நாளைக்கு நல்ல நேரமாக இருக்குது. ஒரு மணி வரையிலும் நல்லா இருக்குது. அது வரையிலும் வந்து பெண் பார்க்குறது, வரன் பார்க்குறது எல்லா படங்களும் நீங்கள் வந்து செய்யலாம். மாப்பிள்ளை வீட்டில் மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டிலும், பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டிற்கும் வந்து சாப்பிட்றதுக்கும் ஏற்ற நாளாக நாளைக்கு இருக்குது. அடுத்து செவ்வாய்க்கிழமை விஸ்வாச வருஷம் ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் பன்னெண்டு பன்னெண்டு ரெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி காலையில் எட்டு மணி நாற்பத்தொரு நிமிடம் செல்ல திருதியை திதி, அதன் பிறகு சதுர்த்தி திதி. பூரட்டாதி நட்சத்திரம் பகல் பதினோரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரையில் பூரட்டாதி நட்சத்திரம், அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். சுகர்மனாமிகம் பத்ரே கரணம் நேத்திரம் ரெண்டு ஜீவன் ஒன்று அப்படிங்கிற லெவலில் இருக்குது. செவ்வாய்க்கிழமையும் பூரட்டாதியும் சேரும்போது மரண யோகம், செவ்வாய்க்கிழமையும் உத்திரட்டாதியும் சேரும்போது அமிர்த யோகம். ஆகவே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பகல் பதினோரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரையில் மரண யோகம், அதன் பிறகு சித்தி யோகம், அமிர்த யோகம். எல்லா நல்ல காரியங்களும் செவ்வாய்க்கிழமை பன்னெண்டு மணிக்கு மேலே பண்ணலாம். பொதுவாக செவ்வாய்க்கிழமைனா தோஷமாச்சு அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் வந்து பகல் பன்னெண்டு மணிக்கு நடுப்பகலுக்கு பிறகு செவ்வாய்க்கிழமைக்கு தோஷம் இல்லைன்னு இருக்குது. அதனால் நல்ல காரியங்கள் செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் பகல் பன்னெண்டு மணிக்கு பிறகு எல்லா காரியங்களும் செய்யலாம். அது இல்லாமல் உத்திரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதிங்கிறது காமதேனு காமதேனுடைய நட்சத்திரம். காமதேனுடைய நட்சத்திரம் அந்த செவ்வாய்க்கிழமை பிற்பகலில் சேர்றது ரொம்ப விசேஷம். அன்றைக்கி அங்காரக சதுர்த்தி, செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி சேருது. எட்டு நாற்பத்தெட்டு எட்டு நாற்பத்தொன்னுக்கு பிறகு சதுர்த்தி சேருது. அதனால் வந்து செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி சேர்றப்போ அன்றைக்கி விநாயகரை நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா செவ்வாய் தோஷங்கள் விலகும். அதாவது உத்திரட்டாதி காமதேனுடைய நட்சத்திரம் பகல் பதினோரு ஐம்பத்தி ரெண்டுக்கு பிறகு வருது. அந்த டைமில் சதுர்த்தியும் சேருது, செவ்வாய்க்கிழமை சேருது. அதான் அங்காரக சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அங்காரக சதுர்த்தி அன்றைக்கி வந்து நீங்கள் விநாயகரை வழிபாடு பண்ணால் செவ்வாய் தோஷம் விலகும். நிறைய பேருக்கு ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தவிச்சிட்டு இருப்பாங்க. சிலருக்கு வந்து பூமி லாபம் கிடைக்கலையே, பூமி வாங்க முடியல அப்படின்னு தவிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களாம் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி, அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரக்கூடிய சதுர்த்திங்கிறது மகா சங்கடஹர சதுர்த்தி, பெரிய சங்கடஹர சதுர்த்தின்னு பேர். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணி பழங்கள் நைவேத்தியம் பண்ணால் நிச்சயம் நினைச்சதெல்லாம் சாதிக்க முடியும். அதாவது பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்னு இருக்கு. சகோதரர்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளும் தீர்ந்து நன்மை கொடுக்கும்னு இருக்கு. ஆக அந்த மகா சங்கட சதுர்த்தி சங்கடங்களை போகக்கூடிய சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுவும் பகல் பன்னெண்டு மணிக்கு பிறகு செவ்வாய்க்கிழமைக்கு தோஷம் கிடையாது. பன்னெண்டு மணிக்கு பிறகு மகா சங்கட சதுர்த்தியோட அந்த நல்ல நேரத்தில் வந்து நீங்கள் விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதனால் வந்து நமக்கு நினைச்ச காரியங்கள்லாம் நடக்கும். செவ்வாய் தோஷம் விலகும், கல்யாணத்தில் தடை இருந்தாலும் அந்த தடைகள் விலகும். வீடு மனை வாங்குறதுக்கு பிரச்சனை இருந்தால் அந்த வீடு மனை வாங்குறதுக்கு பிரச்சனைகள் தீரும். சகோதரர்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை, அதாவது அண்ணன் தம்பிகளுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளும் விலகும். ஆகையினால இந்த மகா சங்கட சதுர்த்தி ரொம்ப விசேஷமான தினம். அடுத்து புதன்கிழமை, விஸ்வாச வருஷம் ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆகஸ்ட் பதிமூணு பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை. புதன்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு முப்பத்தெட்டு வரையில் சதுர்த்தி, அதன் பிறகு பஞ்சமி திதி, அதன் பிறகு சஷ்டி திதி, மூணு திதி ஒரே நாளில் கூடுது. அதாவது புதன்கிழமை காலையில் ஆறு முப்பத்தி எட்டு வரையில் சதுர்த்தி, அதன் பிறகு மறுநாள் விடியற்காலை, அடுத்த நாள் விடியற்காலை நாலு இருபத்தி நாலு வரையில் பஞ்சமி, அதற்கப்புறம் சூரியோதயத்திற்கு முன்னாடியே சஷ்டியும் வருது. மூணு திதிகள் கூடுது. அந்த மூணு திதிகள் கூட அதுக்கு பேர் அவமாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவமாகம்னா என்ன அர்த்தம்னா அன்றைக்கி தான தர்மங்கள் பண்ணால் நல்ல பலன்கள் கொடுக்கும்னு இருக்குது. அது இல்லாமல் அன்றைக்கி உத்திரட்டாதி ரேவ நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் காமதனுடைய நட்சத்திரம். அதனால் வந்து இந்த காமதனுடைய நட்சத்திரம் பகல் பத்து முப்பத்தி ரெண்டு வரையில் இருக்குது. அந்த பத்து முப்பத்தி ரெண்டுக்குள்ளார புதன்கிழமை பத்து முப்பத்தி ரெண்டுக்குள்ளார பசுமாடுக்கு உணவு கொடுங்க. உணவு கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக வந்து நினைச்ச காரியங்கள் நடக்கும். அது இல்லாமல் வந்து பொதுவாக பசுவுக்கு உணவு கொடுக்கல என்ன ஒரு நல்ல பலன்னா, பசுக்கு உணவு கொடுக்குறப்ப அது பால் கொடுக்கும். அந்த பால் வந்து எத்தனை பேர் அந்த பாலை சாப்பிட்றாங்களோ அத்தனை பேருக்கு அன்னதானம் பண்ண அந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனால தான் பசுக்கு உணவு கொடுக்குறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அதனால் பசுக்கு உணவு கொடுக்கறதுக்கு புதன்கிழமை ரொம்ப ரொம்ப ஏற்றத்தனமாக இருக்குது. அதுவும் முக்கியமாக பத்து முப்பத்தி ரெண்டுக்குள்ளார காலையில் பத்து முப்பத்தி ரெண்டுக்குள்ளார பசுக்கு உணவு கொடுக்கணும். அன்றைக்கி திருத்தி நாம யோகம், பாலவகரணம், நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஒன்று அப்படின்னு இருக்குது. உத்திரட்டாதி புதன்கிழமை சேர்றப்போ சித்த யோகம், புதன்கிழமை ரேவதி சேர்றப்போ மரண யோகம். ஆகவே புதன்கிழமை இன்னைக்கு பகல் பத்து முப்பத்தி ரெண்டு வரையில சித்தி யோகம், அதன் பிறகு மரண யோகம். அதனால் பத்து முப்பத்தி ரெண்டுக்குள்ளார எல்லா நல்ல காரியங்களும் பண்ணலாம். தான தர்மங்கள் பண்ணுறதுக்கு, அதுவும் முக்கியமாக பசுமாடுக்கு உணவு கொடுக்கறது ரொம்ப விசேஷமான தினமாக புதன்கிழமை இருக்குது. அடுத்து வியாழக்கிழமை, விஸ்வாச வருஷம் ஆடி மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ஆகஸ்ட் பதினாலு பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை. வியாழக்கிழமை சஷ்டி திதி. அந்த சஷ்டி திதி இரவு ரெண்டு மணி ஏழு நிமிஷம் வரையில் இருக்குது. அதன் பிறகு சப்தமி வருது. அன்றைக்கி காலையில் ஒன்பது மணி ஆறு நிமிஷம் வரையில் ரேவதி நட்சத்திரம், அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம், ரெண்டும் நல்ல நட்சத்திரம். அது வியாழக்கிழமை சஷ்டி திதி நல்ல திதி. ரேவதி அஸ்வினி ரெண்டு நல்ல நட்சத்திரம். சூலம் நாம் யோகம், கரசை கரணம், நேத்திரம் ரெண்டு, ஜீவன் பூஜ்ஜியம் அப்படிங்கிற லெவலில் இருக்குது. ரேவதியும் வியாழக்கிழமையும் சேர்றப்போ சித்தியோகம், அஸ்வினியும் வியாழக்கிழமையும் சேரும் போது அமிர்த யோகம். அதனால் வியாழக்கிழமையும் நாளுக்கு முழுவதுமே அமிர்த யோகம் சித்தியோகமாக இருக்குது. அன்றைக்கி சுப நாள், எல்லா நல்ல காரியங்களும் பண்ணலாம். அன்றைக்கி அஸ்வினி நட்சத்திரமாக இருக்கனால எல்லா நல்ல காரியங்களும் பண்ணால் வளகாப்பு, சீமந்தம், குழந்தைகளுக்கு பேர் சூட்டு விழா நடத்துறது, குழந்தைகளுக்கு முத முதல்ல சோறு ஊட்டுறது, இதுக்கெல்லாம் நல்லா இருக்குது. அன்றைக்கி வந்து சஷ்டி, கந்த சஷ்டி கவசம் படிக்கிறதுக்கு, வேல்மாறல் கவசம், வேல்மாறல் ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணுறதுக்கு, முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு, அது முக்கியமாக வியாழக்கிழமை சஷ்டி சரப்போ நீங்கள் முருகன் கோயிலுக்கு போய் வேல்மாறல் படிக்கிறதும் கந்த சஷ்டி கவசம் படிக்கிறதும் நீங்கள் பண்ணிங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதே போல் வந்து நிறைய பேருக்கு வந்து கொடுத்த பணம் வராமல் இருக்கும். ரொம்ப நாளாக கொடுத்த பணம் வரலையான்னு ஏங்கிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து சீக்கிரமாக வந்து பணம் திரும்பி கிடைக்கிறதுக்காக அன்றைக்கி வியாழக்கிழமை சஷ்டி த சேர்ந்த நாளில் நீங்கள் முருகன் கோயிலுக்கு போய் ஒன்று வேல்மாறல் படிக்கலாம், அந்த கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். இந்த ரெண்டு கவச ரெண்டு பிரார்த்தனை எது பண்ணாலும் சரி, உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை படிங்க. சிலருக்கு வந்து கந்த சஷ்டி படிக்கிறது ரொம்ப விஷயம் ஈஸியாக இருக்கும், சிலருக்கு வேல்மாறல் படிக்கிறது ஈஸியாக இருக்கும். அதனால் கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, இந்த சஷ்டியில் கவசம் படிக்கிறது ரொம்ப நல்லது. அந்த கந்த சஷ்டி கவசம் படித்தா நிச்சயமாக வந்து கொடுக்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட உங்களுக்கு வந்து திரும்பி கொடுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வருவாங்க. அதனால் வியாழக்கிழமை இந்த சஷ்டி சர நாளில் கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது ரொம்ப நாள் நல்ல நாள். முருகனை வழிபாடு பண்ணுறதுக்கு ஒவ்வொரு சஷ்டிக்கு ஒரு பேர் இருக்குது. அந்த சஷ்டிக்கு ஆளா சஷ்டின்னு சொல்லுவாங்க. ஆளா சஷ்டின்னா அன்றைக்கி வந்து ஆழகால விஷத்தை போல கக்குகின்ற அந்த நாகதோஷம் இருந்தாலும் அந்த நாகதோஷம் கூட விலகும்னு இருக்குது. அதனால் அதுக்கு ஆளா சஷ்டி, ஆழகால வில விஷத்தை போல் இருக்கிற அந்த நாகதோஷம் கூட அன்றைக்கி வந்து முருகனை வழிபாடு பண்ணாலும் சரி, அல்லது நாகதோஷ நிவர்த்திக்கான பூஜைகள் பண்ணாலும் சரி, பாம்புக்கு பால் வாத்துன, அதாவது பாம்பு புத்துக்கு போய் பால் வாத்தினாலும் சரி, நிச்சயமாக அந்த தோஷம் விலகும்னு இருக்கு. அன்றைக்கி ஒரு நல்ல நாள், சுப நாள். எல்லா நல்ல காரியங்களும் பண்ணலாம். பெண் பார்க்கறது, வன வரன் பார்க்கறது, ஜாதக பரிவர்த்தனை செய்கிறது எல்லாமே அன்றைக்கி வியாழக்கிழமை ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. அடுத்து வெள்ளிக்கிழமை விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் முப்பதாம் தேதி ஆகஸ்ட் பதினஞ்சு பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி இந்தியா சுதந்திர தினம். எல்லாருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்தியா மேலே மேலே விருத்தி அடையணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணலாம். இப்போ வந்து ட்ரம்ப் நிறைய வரி போட்டனால நிறைய பேருக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் எந்த பிரச்சனை வந்தாலும் இந்தியாவுக்கு வந்து வளர்ச்சி இனிமேல் இருக்குது. அதாவது எப்பவும் கஷ்டம் வரப்போ தான் அதிலேருந்து எப்படி விடுபடுறதுங்கிறது அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு நிகழ்ச்சிகள், அதற்கு ஒரு முடிவுகள் நமக்கு தெரியும், வழிமுறைகள் தெரியும். அதனால் வந்து இந்த கஷ்டத்தை விடுபடுறதுக்கு என்ன வழிமுறைகளோ அந்த வழிமுறைகள் நம்ம தேர்ந்தெடுத்து அதில் வெற்றியும் பெறுவோம். அந்த சுதந்திர தினம் அடுத்த வருஷம் நல்லபடியாக இருக்கணும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சப்தமி திதி, இரவு பதினோரு மணி ஐம்பது நிமிடம் வரை சப்தமி திதி, அதன் பிறகு அஷ்டமி திதி. அன்றைக்கி அஸ்வினி நட்சத்திரம் காலையில் ஏழு முப்பத்தெட்டு வரல அஸ்வினி, அதன் பிறகு மறுநாள் விடியற்காலை ஆறு மணி ஆறு நிமிஷம் வரல பரணி, அதன் பிறகு கார்த்திகை மூணு திதிகள் நட்சத்திரங்கள் கூடுது.
பரணி நட்சத்திரம் கூட வெள்ளிக்கிழமை சிறப்பாக கெடுதல் பண்ணாது. ஆகவே அன்றைக்கி முடிஞ்சவரையில் நல்ல காரியங்கள் பண்ணலாம். முக்கியமாக தெய்வ பிரார்த்தனைகள் பண்ணுறதுக்கு ஏற்ற தினம். பரணி நட்சத்திரனால பரணிக்கு தேவதை யம தர்மராஜன்னு சொல்லுவாங்க. யம தர்மராஜனுக்கு கோயிலுங்கிறது கிடையாது. ஆனால் அன்றைக்கி வந்து அம்பாளை வழிபட்டாலும், அதாவது காளியம்மன், மாரியம்மன், துர்கையம்மன் அவங்கள வழிபட்டாலும் அந்த நல்ல பலன்கள் கிடைக்கும்னு இருக்குது. அதனால் பரணி நட்சத்திரமாக இருக்கனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மன் வழிபாடு, அதுவும் ஆடி மாதத்தில் அந்த அம்மன் வழிபாடு கடைசி வெள்ளி அம்மன் வழிபாடு பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்தியா வளர்ச்சி பெறணும் அப்படின்னு நாம் நினைப்போம், நினைக்கணும். நம்ம குடும்ப வளர்ச்சி பெறணும் அப்படின்னு நினைக்கணும். ஆகினால வெள்ளிக்கிழமை பரணி நட்சத்திரம் அன்னைக்கு பக்கத்தில் ஏதாவது காளியம்மன் கோயில் இருந்தால் அந்த காளியம்மன் கோயிலுக்கு போய் எல்லோரும் வழிபாடு பண்ணுங்க. நம்ம இந்தியாவும் வளர்ச்சி பெறும், நம்ம நாடு, நம்ம வீடு, நம்முடைய குழந்தைகள் எல்லாரும் வளர்ச்சி அடைவாங்க. கண்டம் நாமகம் பத்ரை கணம் நேத்திரம் ரெண்டு ஜீவன் அறை அப்படிங்கிற லெவலில் இருக்குது. அஸ்வினியும் வெள்ளிக்கிழமையும் சேரும்போது அமிர்த யோகம், பரணி கிருத்திகை இவங்க வெள்ளிக்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆகையினால வெள்ளிக்கிழமை நாள் முழுதுமாக அமிர்த யோகம் சித்தியோகமாக இருக்குது. அன்றைக்கி தசபல விரதம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். தசபல விரதம்னா அன்றைக்கி வந்து ராத்திரி நேரத்தில் கிருஷ்ணர் அவதாரம் பண்ணாருக்கு. ஏன்னா ராத்திரி நேரத்தில் அன்றைக்கி பதினொன்று ஐம்பதுக்கு அஷ்டமி வருது. அதனால் அன்றைக்கி வந்து திருக்கணிதப்படி கோகுலாஷ்டமி, வாய்க்கு எப்படி அடுத்த நாள் கோகுலாஷ்டமி வச்சுருக்காங்க. அதாவது நாட்டில் நிறைய இடத்துல வந்து அடுத்த நாள் தான் நடக்கும். ஆனால் திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அது கோ கோகுலாஷ்டமி. அன்றைக்கி தச பல விரதம், அதாவது அன்றைக்கி வந்து கிருஷ்ணரை வழிபாடு பண்ணால் பத்து மடங்கு தச பலன், பத்து மடங்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய விரதம் அது கிருஷ்ணர் வழிபாடுன்னு இருக்குது. ஆகையினால வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் கிருஷ்ணர் வழிபாடு பண்ணால் கிருஷ்ணர் கோயிலுக்கு சென்று அன்றைக்கி வந்து வெண்ணெய் நைவேத்தியம் பண்ணால் பத்து மடங்கு அதிகமான நல்ல பலன்கள் கிடைக்கும். அன்றைக்கி சீதலா விரதம், சீதலா தேவி அப்படிங்கிறது அம்பாளுடைய ஒரு பெயர். அதாவது நம்முடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய கெடுதல்கள் குறைக்கிறதுக்காக, அதாவது நம்ம உடம்பு உஷ்ணம் அடைஞ்சாதான் எல்லா நோய்களுக்கும் காரணம். இப்போ உங்கள் உடம்புல வந்து பிபி வர்றதுக்கு காரணம் உஷ்ணம்தான், சுகர் வர்றதுக்கு காரணம் உஷ்ணம்தான், அம்மை நோய், சொரியாசிஸ் போன எல்லா நோய்களுக்கும் காரணம் உஷ்ணம்தான். அந்த உஷ்ணத்தை போக்குறதுக்காக சீதலா தேவி அப்படிங்கிறப்போ சீதலா தேவி அப்படிங்கிறப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாகனம். அதில் சீதலா தேவியோட வாகனம் கழுதை வாகனம்னு சொல்லுவாங்க. கழுதை எப்படி வந்து எவ்வளோ பாரம் வந்தாலும் சுமக்குதோ அதே போல் நம்முடைய நோய்களை சுமக்கக்கூடியவள், நம்முடைய மன பாரத்தை சுமக்கக்கூடியவள் அப்படிங்கிறப்போ பராசக்தியை சொல்லுவாங்க. அதனால் அன்றைக்கி பராசக்தியை வழிபாடு பண்ணுறதுக்கு, காளியம்மன் மாரியம்மனை வழிபாடு பண்ணுறதுக்கு வெள்ளிக்கிழமை மிக மிக ஏற்றத்தனமாக இருக்குது. ஏன்னா அது வந்து சீதலா விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகவே அன்றைக்கி வந்து அம்பாளை வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமாக நம்முடைய நோய் நொடிகள் நீங்கும். அன்றைக்கி அம்பாளுக்கு தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா சீதலா தேவிக்கு தயிர் சாதம் நைவேத்தியம் தான் ரொம்ப பிரியமானது. சீ தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணால் நிச்சயமாக நோய் நொடிகள் தீரும்.
அதன் பிறகு சனிக்கிழமை விசுவாச வருஷம் ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆகஸ்ட் பதினாறு பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. சனிக்கிழமை அன்னைக்கு அஷ்டமி திதி. சனிக்கிழமை அஷ்டமி திதி இரவு ஒம்பது மணி முப்பத்தைந்து நிமிடம் வரையில் இருக்குது. அதன் பிறகு நவமி திதி. அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம். மறுநாள் விடியற்காலை நாலு முப்பத்தெட்டு வரையில் கிருத்திகை நட்சத்திரம். அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். விருத்தி நாம் யுகம், அதன் பிறகு துருவம் நாம் யுகம், பாலவக்கணம், நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை அப்படிங்கிற லெவலில் இருக்குது. கிருத்திகையும் சனிக்கிழமை சேரும்போது சித்தி யோகம், ரோகிணியும் சனிக்கிழமை சேரும்போது அமிர்த யோகம். ஆக சனிக்கிழமை நாள் முழுவதும் அமிர்த யோகம் சித்தி யோகமாக இருக்குது. அன்னைக்கு சிம்மரவி இரவு ஒன்று ஐம்பத்தி ரெண்டு பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். சிம்மரவின்னா சிம்மத்தில், அதாவது ஆவணி மாதம் அன்னைக்கு இரவு ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடத்திற்கு பிறக்குது. அது வரல ஆடி மாதம்தான். அன்னைக்கு கிருத்திகை. இந்த ஆடி மாதத்தில் ரெண்டு கிருத்திகை வந்தது. முதல்ல வந்து ஒரு கிருத்திகை வந்து ஆடி கிருத்திகை ஒரு வாட்டி ஆடி நாலாம் தேதி ஒரு கிருத்திகை வந்தது. அடுத்து ஆடி முப்பத்தொன்று சனிக்கிழமை ஒரு கிருத்திகை. எப்போவுமே வந்து நட்சத்திரங்கள் ஒரு மாதத்தில் ரெண்டு நட்சத்திரம் வந்தால் ரெண்டாவது நட்சத்திரம் தான் சிலாக்கியம். அதனால் முதல்ல வந்த ஆடி கிருத்திகையை விட ஆடி முப்பத்தொன்னாந்தேதி கடைசியில் வர்ற ஆடி கிருத்திகை தான் ஆடி கிருத்திகை, உண்மையான ஆடி கிருத்திகை. முருகனை வழிபாடு பண்ணுறதுக்கு, அம்பாளை வழிபாடு பண்ணுறதுக்கு மிக மிக முக்கியமான ஆடி கிருத்திகை சனிக்கிழமை. அன்றைக்கி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வருவோம், அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு வருவோம். நிச்சயமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைக்கி பஞ்சாங்கத்தில் தட்ச சாவண்ய மண்வாதி அப்படின்னு போட்டிருக்கோம். தட்ச சாவண்ய மண்வாதின்னு மண்வாதி புண்ணிய தினம். அன்றைக்கி தில ஹோமங்கள் தில தர்ப்பணங்கள் செய்வதற்கு ஏற்ற தினமாக இருக்குது. அன்றைக்கி காலாஷ்டமி, கருப்பு அஷ்டமி, தேய்பிரை அஷ்டமி. தேய்பிரை அஷ்டமி ரெண்டு கடவுளுக்கு ரொம்ப நல்லது பிரார்த்தனை பண்ணுறதுக்கு. ஒன்று கிருஷ்ண பகவான். கிருஷ்ண பகவான் பிறந்தது தேய்பிரை அஷ்டமியில். அதுக்கப்புறம் தேய்பிரை அஷ்டமிக்கு தேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சிவபெருமான். ஆகவே அன்றைக்கி சிவனை வழிபாடு செய்கிறதுக்கும் ஏற்றத்தனமாக இருக்குது. அடுத்து ருத்ர சம்ஹாரமூர்த்தி அப்படி சிவபெருமானை வழிபாடு பண்ணுறதுக்கு ஒரு நல்ல நாளாக இருக்குது. அதே போலவே துஷ்டர்களை சம்ஹாரம் செய்கிறதுக்காக அவதாரம் எடுத்த கிருஷ்ணரை வழிபாடு செய்கிறதுக்கும் ஏற்ற தினம். ஆக அன்றைக்கி கிருஷ்ணர் வழிபாடும் சிவ வழிபாடும் செய்கிறதுக்கு, அதுவும் முருகன் வழிபாடு. ஏன்னா அன்றைக்கி ஆடி கிருத்தியாக இருக்க முருகன் வழிபாடு செய்கிறதுக்கு, அம்பாளை வழிபாடு செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே சனிக்கிழமை ரொம்ப நாள் நல்ல நாளாக இருக்குது. ஆக அன்றைக்கி ஏதாவது ஒரு கோயிலுக்கு, உங்களுக்கு இஷ்டமான கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நிச்சயமாக நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைக்கி தில ஹோமம் தில தர்ப்பணங்கள் செஞ்சால் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைக்கி ஸ்தானு அஷ்டமி, ஒவ்வொரு அஷ்டமிக்கும் சிவபெருமானுடைய ஒரு பேர் இருக்குது. அன்றைக்கி பேருக்கு ஸ்தானு அஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி விரதம் இருந்து உப்பு ஜலம் மாத்திரம் சாப்பிட்டு விரதம் இருந்து நாலு ஜாமங்களும் சிவ பூஜை பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா மோட்சம் கிடைக்கும், நோய் நொடிகள் தீரும், ஆரோக்கியம் ஏற்படும் அப்படின்னு இருக்குது. அன்றைக்கி வாக்கிய பஞ்சாங்கப்படி அன்றைக்கி தான் கோகுலாஷ்டமி. அந்த கோகுலாஷ்டமி அன்றைக்கி கிருஷ்ணரை வழிபாடு செய்கிறது மிக ஏற்ற தினம். அன்றைக்கி கோகுலாஷ்டமி அன்றைக்கி நீங்கள் வந்து கிருஷ்ணருடைய பாதம் போல் பாதம் வீட்டுக்கு வர மாதிரி, வெளியிலேருந்து பாதம் வீட்டுக்கு வர்ற மாதிரி, பூஜாரமுக்கு வர்ற மாதிரி நீங்கள் கோலம் போடுங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் அதுக்கு கிருஷ்ணர் வேஷம் போடுங்க. ஆண் குழந்தை இருந்தால் கிருஷ்ணர் வேஷம், பெண் குழந்தை இருந்தால் ராதை வேஷம் போடுங்க. இவங்களை போட்டு அவங்கள கிருஷ்ணராக நினச்சி நைவேத்தியம் பெருமாளுக்கு, அதாவது கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் பண்ணி அந்த குழந்தைகளுக்கு முதல்ல சாப்பிட கொடுங்க. அந்த நைவேத்தியங்கிறது நைட்டில் தான் பண்ணணும். அதாவது வந்து சனிக்கிழமை நைட்டில் பண்ணணும். அன்றைக்கி பண்ணி குழந்தைகளுக்கு கொடுங்க. குழந்தைங்க ஆரோக்கியம் நல்லா இருப்பாங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க. அன்றைக்கி வந்து ஆடி இறுதி, ஆடி கடைசி நாள். அன்றைக்கி எல்லா தெய்வ வழிபாடு செய்கிறதுக்கும் ஏற்ற தினமாக இருக்குது. அன்றைக்கி வந்து பதினஞ்சு நாளிகைக்கு, அதாவது பகல் பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து அகஸ்திய நட்சத்திரம் உதயமாகுது. அந்த அகஸ்திய நட்சத்திரம் உதயமான பிறகு நீங்கள் வந்து வீடு சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்யலாம்னு இருக்குது. ஆக வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, வீடு கட்டுறது போன எல்லா நல்ல காரியங்களுக்கும் இந்த அகஸ்தோதயமான ஆடி முப்பத்தி ஒன்றாந்தேதிக்கு பிறகு அன்னிலேருந்து நல்லா இருக்குது. எல்லா நல்ல காரியங்களும் அன்றைய தினம் முதற்கொண்டு பண்ணலாம். அடுத்து இந்த மா இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்கு அப்படின்னு பார்க்குறப்போ, இந்த வாரத்தில் கடகம், சிம்மம், கன்னி இந்த மூணு ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் வருது. கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை இரவு இரண்டு மணி பதினோரு நிமிஷத்துக்கு பிறகு, ஆகஸ்ட் பன்னெண்டு செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி பத்து நிமிஷம் வரையில் சந்திராஷ்டகம். ஆக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு ஆகஸ்ட் பத்து ஞாயிற்றுக்கிழமை, ஆகஸ்ட் பதினொன்று திங்கட்கிழமை இந்த ரெண்டு நாள் முழு சந்திராஷ்ட தினங்கள். இந்த நாட்களில் எந்த காரியம் செய்வதையும் தவிர்க்க வேணும். அடுத்து சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு மணி பத்து நிமிடத்திலிருந்து ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி ஆறு நிமிஷம் வரையில் சந்திராஷ்டகம். ஆக சிம்மராசியில் பிறந்தவர்கள் ஆகஸ்ட் பன்னெண்டு செவ்வாய்க்கிழமையும் ஆகஸ்ட் பதிமூணு புதன்கிழமையும் முழு சந்திராஷ்ட தினங்கள். இந்த நாளில் எந்த காரியம் செய்தியும் தவிர்க்கிறது நல்லது. அடுத்து கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு ஆகஸ்ட் பதினாலு வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி ஆறு நிமிஷம் முதல் ஆகஸ்ட் பதினாறு சனிக்கிழமை பகல் பதினோரு மணி நாற்பத்தி மூணு நிமிஷம் வரையில் சந்திராஷ்டகம். ஆக கன்னிராசியில் பிறந்தவர்கள் ஆகஸ்ட் பதினாலு வியாழக்கிழமை, ஆகஸ்ட் பதினஞ்சு வெள்ளிக்கிழமை, ஆகஸ்ட் பதினாறு சனிக்கிழமை இந்த மூணு நாள் சந்திராஷ்டகம். இந்த நாளில் வந்து எந்த காரியம் செய்வதாக இருந்தாலும் தெய்வ வழிபாடு பண்ணிட்டு செய்யுங்க, அப்போ தான் வந்து நல்லது. தெய்வ வழிபாடு பண்ணாமல் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரார்த்தனை மூலமாக அந்த நாளில் நன்மைகளை கொடுக்கும். பொதுவாக சந்திராஷ்டகம் இருக்கே, அன்றைக்கி வந்து நாம் வந்து நல்ல காரியங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோமே.
நன்றி, வணக்கம்.